தினசரி தலைப்பு செய்திகளை தெரிந்து கொள்ள PrabaasKadhambam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. விருதுநகர் மாவட்டம் சிவகாசியின் காளையார்குறிச்சி கிராமத்தில் இன்று காலை பட்டாசு ஆலையில் நிகழ்ந்த விபத்தில் 2 பேர் உயிரிழந்தனர். இந்த சூழலில் இந்த நிகழ்வுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். பாரா ஒலிம்பிக்கில் தேர்வான தமிழக வீராங்கனைக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சியில் 73 காவலர்கள் கூண்டோடு பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். சிதம்பரம் கனகசபை விவகாரத்தில் விதிமீறல் இருந்தால் நடவடிக்கை எடுக்கலாம் என ஐகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. வணிக வரித்துறையில் முதல் 3 மாதங்களில் ரூபாய் 3727 கோடி கூடுதல் வருவாய் என அமைச்சர் தகவல் தெரிவித்துள்ளார். எனது கருத்திலிருந்து பின்வாங்கப் போவதில்லை என செல்வ பெருந்தகைக்கு அண்ணாமலை பதிலளித்துள்ளார். பெரம்பூர் பேப்பர் மில் சாலைக்கு ஆம்ஸ்ட்ராங் பெயரை சூட்ட வேண்டும் என சீமான் பேசியுள்ளார். மின் வாரிய ஊழியர்களின் கோரிக்கைகளை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என ராமதாஸ் கோரிக்கை விடுத்துள்ளார். ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தினருக்கு எடப்பாடி பழனிசாமி நேரில் சென்று ஆறுதல் அளித்துள்ளார். கேரளாவில் பரவும் அமீபா தொற்றை தடுக்க வழிகாட்டு நெறிமுறைகளை புதுச்சேரி சுகாதாரத்துறை வெளியிட்டுள்ளது. தமிழகத்திற்கும் வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயில் டிசம்பரில் இயக்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விக்கிரவாண்டி தொகுதியில் இன்று வாக்குப்பதிவு நடைபெற இருப்பதால் அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளன. பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ரூபாய் 3 லட்சம் நிவாரணம் என முதலமைச்சர் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். பட்டாசு ஆலை விபத்தில் உயிரிழந்தோர் குடும்பத்தாருக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். செங்கிப்பட்டி காசநோய் மருத்துவமனை அகற்றப்படும் என கூறுவது முற்றிலும் பொய் என அமைச்சர் TRB ராஜா பேசியுள்ளார். திருப்பூர் கலெக்டர் அலுவலகத்தில் ஆதார் ரேஷன் கார்டுகளை ஒப்படைத்து பொதுமக்கள் போராட்டம் நடத்தினர். சென்னை விமான நிலையத்தில் தங்கம் கடத்தலுக்கு துணை போனதாக குடியுரிமை அதிகாரி சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பின்னால் யார் இருந்தாலும் தண்டிப்பது உறுதி என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கனகசபையில் சாமி தரிசனம் செய்வதை தடுப்பவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என ஐகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. என்னிடம் மன்னிப்பு கடிதம் கேட்பதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு உரிமை கிடையாது என ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டின் வரலாறு மற்றும் நாட்டார் தெய்வங்களை பற்றிய நூல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. மறைந்த BSP மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் நேரில் சென்று ஆறுதல் கூறினார். 126 ரன்னில் சுழன்ற மதுரை 67 ரன்கள் வித்தியாசத்தில் திருச்சி அபார வெற்றி பெற்றது. மூன்றாவது T20 போட்டியில் தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தி இந்திய மகளிர் அணி அபார வெற்றி பெற்றது. இந்திய பங்கு சந்தைகள் செவ்வாய்க்கிழமை மீண்டு புதிய உச்சத்துடன் நிறைவடைந்தன. வாகனம், FMG பங்குகளின் உயர்வு மற்றும் வெளிநாட்டு நிதிவரவு பங்கு சந்தை உச்சத்துக்கு வழிவகுத்தன. தமிழ்நாட்டில் இயல்பை விட கூடுதலாக 85% மழை பெய்தது. மேலும் ஒரு வாரத்திற்கு மழை நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் PrabaasKadhambam செய்திகளுடன். மீண்டும் மற்றும் ஒரு செய்தியில் சந்திப்போம். வணக்கம்.